சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி பன்னிரெண்டாவது பதிகம் மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பில் உள்ள பாடல்களில் பதினாறு பாடல் பாடியிருக்கின்றேன். இன்று ப நான்கு பாடல்களை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தாயே எனக்கு தயவு புரிந்த தருண தந்தையே, தனியே நின்னை நினைக்க நினைக்க கிளர்வது எனது சிந்தையே. நாயேன் எண்ணம் அனைத்தும் முடித்து கொடுத்த பண்பனே, நான் செய்தவத்தால் எனக்கு கிடைத்த நல்ல நண்பனே. ஏறா நிலையில் விரைந்து விரைந்து என்னை ஏற்றியே, இறங்காது இறங்கும் படிகள் முழுதும் எடுத்தாய் போற்றியே. மாறா கருணை என் மேல் வைக்க வந்தது என்னையோ, மதியிலே நின் அருட்கு செய்த தவந்தான் முன்னையோ. இடமும் வலமும் இதுவென்று அறியா இருந்த என்னையே, எல்லாம் அறிவித்து அருள் செய் கருணை என்னை என்னையே. நடமும் நடஞ்செய் இடமும் எனக்கு நன்று காட்டியே, நாயினேனை வளர்க்கின்றாய் நல் அமுதம் மூட்டியே. விதுவும் கதிரும் இதுவென்றறியும் விளக்கமின்றியே, விழித்து மயங்கினேன் பால் பெரிய கருணை ஒன்றியே. அதுவும் அதுவும் இதுவென்றனக்குள் அறிய காட்டியே, அடியனேனை வளர்க்கின்றாய் நல் அமுதம் மூட்டியே. அடியனேனை வளர்க்கின்றாய் நல் அமுதம் மூட்டியே.
எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. திருச்சிற்றம்பலம்.